மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். நான் மாணிக்கம் இல்ல திருமாணிக்கம் படத்துல நான் நடிக்கல, எந்த வேலையும் செய்யல. ஆனா அந்த படத்தை நான் கொண்டாடிட்டே இருக்கேன் இன்னுமே. காரணம், இப்போ தங்கம், வைரம், பிளாட்டினம், முத்து, பவளம் ஏகப்பட்ட விலை உயர்ந்த பொருளுக்கு விலை இருக்கு. விலை ஏதாவது ஒரு விலை இருக்கும். இந்த திருமாணிக்கத்துக்கு விலையே கிடையாது. நான் ஏன் இதை இவ்வளவு மிகைப்படுத்தி பேசுறேன்னா, அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும் அதனுடைய உண்மை. அதுக்கு முன்னாடி நான் இயக்குனரை பத்தி பேசி ஆகணும். எனக்கும் இயக்குனருக்கும் எப்படி ஒரு சந்திப்புனா, நான் ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட்ல வந்து போராட்ட களத்துல இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து எப்பவுமே அக்கறையா கேட்டு, நீ பாதுகாப்பா இருக்கியா, எதுவும் உதவி வேணுமான்னு கேட்கறதுல ஒரு 2-3 பேர். ஒன்னு vijay சேதுபதி, ரெண்டாவது கார்த்திக் சுப்பராஜ், மூணாவது நந்தா பெரியசாமி. எனக்கு யாருன்னே தெரியாது, பழக்கமே கிடையாது. என் நம்பரை வாங்கி என்னை வந்து நலம் விசாரிச்ச இந்த 3 பேரை நான் என்னைக்குமே மறக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து நந்தா பெரியசாமி எனக்கு வந்து சொல்லிட்டே இருந்தார், அதனாலே நீ நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுண்டா, உன்னுடைய உண்மையான உணர்வு, அந்த tamil பற்று, அந்த கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து போராட்ட குணம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தம் விளையாடு வீடுன்னு ஒரு படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் தெரியும், நந்தா பெரியசாமி அண்ணனுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கதையாசிரியர் இருக்காரு. அவர் ஒரு பெரிய எழுத்தாளர். உங்க எல்லாருக்கும் தெரியுமா தெரியலன்னு தெரியல. அவர் ஒரு பத்திரிகை துறையில மிகப்பெரிய எழுத்தாளரா இருந்து, பத்திரிகை ஆசிரியரா இருந்து, அதுக்கப்புறம் கதையாசிரியரா, அப்புறம் உதவி இயக்குனர், பெரிய நீண்ட ஒரு பயணம் இருக்கு அவருக்கு. பல கஷ்டங்களை கடந்து, இன்னல்களை கடந்து, எல்லாமே கடந்தா வரணும். அது ஏன் கஷ்டம்னு சொல்றேன்னா, அந்த கஷ்டம் அது ஒரு பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா நம்ம வந்து குடும்பத்தை பார்க்கவும் முடியாம இருக்கக்கூடிய வேதனை இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய வேதனை. அதெல்லாம் தாண்டி கூட cinema ல ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஜெயிச்ச பல இயக்குனர்கள்ல நந்தா பெரியசாமி அண்ணனையும் பாக்குறேன். அவருடைய திறமை நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இதன் மூலியமா நான் தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறேன். ரஷ்மி ராக்கெட்னு ஒரு படம், அது வந்து தாப்சி நடிச்சாங்க ஹிந்தில, மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட். சேம் இதே zee 5ல 100 மில்லியனா, அது 100 ஏதோ கரெக்டா தெரியல, அதுக்கு மேலேயே நிறைய வியூஸ் போயிருக்கு, நிறைய பிசினஸ் ஆயிருக்கு. ஒரு தமிழன் ஒரு மும்பையில போயிட்டு இவ்வளவு பெரிய ஆளுமையான கதையாசிரியரா இருக்கிறது நம் தமிழுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை. அண்ட் தொடர்ந்து நான் அவரோட வேலை செய்யணும்னு ஒவ்வொரு வாட்டி கேட்டுட்டே இருக்கேன். நான் வந்து சொல்லுவேன், அடுத்த படத்துல நான் இல்லைன்னா நீங்க கொலை கேஸ்ல உள்ள போயிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மிரட்டி தான் அவர்கிட்ட நான் வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா ஆனந்தம் விளையாடு வீடு பண்ணும்போது ஒரு பெரிய பட்டாளம், பெரிய கஷ்டம். ஒரு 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 விஷயத்த நான் கண்டிப்பா அண்ணனை பத்தி சொல்லணும். நாங்க வந்து ஒரு 15-20 ஆக்டர் இருக்கோம். சேரன் அண்ணன், சரவணன் அண்ணன், பருத்திவீரன் சித்தப்பு, கௌதம் கார்த்திக், அந்த பொண்ணு ஹீரோயின், ஏகப்பட்ட பேர், எனக்கு டக்கு டக்குன்னு பேர் வரல, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமே இருக்கும். திடீர்னு வந்து கிளைமேக்ஸ் எடுக்க வேண்டிய சூழல்ல வந்து ஒரு முக்கியமான சீன் எடுக்க வேண்டிய நேரத்துல வந்து சரவணனுக்கு வந்து சுகர் ஷூட்டப் ஆகி பயங்கரமா சீரியஸ் எமர்ஜென்சி கண்டிஷன் போயிட்டாரு. எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுனே தெரியல, கொரோனா டைம் வேற, ஒட்டுமொத்த டீமும் போயிட்டோம். அவர் இல்லாம எந்த சீனுமே எடுக்க முடியாது.
ஒரு நாள் ரூம்ல சும்மா உட்காந்துருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாம் ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு, பேக்கப் பண்ணிட்டு போவோம்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு ரங்கநாதன் சார். இல்ல முடியாது, எல்லாரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, இவ்வளவு டேட் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் இல்லாம ஷூட் பண்ணலாம்னு சொல்லி டூப் வச்சு ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசருக்கு செலவு இல்லாம எப்படி சீட் பண்ணி அதை திருப்பி எப்படி மேட்ச் பண்ணாருன்னே படத்தை பார்த்து போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எனக்கு டவுட்டா இருந்துச்சு, என்னங்க இப்படி எடுக்கிறீங்க, சரியா வருமா சரியா வருமான்னு கேட்டுட்டே இருப்பேன். எனக்கு டெக்னிக்கலா தெரியாது, பட் அது படம் பார்க்கும்போது அப்படி தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தயாரிப்பாளருக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் இக்கட்டான சூழ்நிலையில தன்னுடைய படத்தை எப்படி எடுக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் கொண்ட நந்தா பெரியசாமி அவர்கள் இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக வேண்டியது போகணும். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அடுத்து எங்க அண்ணன் samuthirakaniயை பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். இப்போ cinema பத்தியே பேசும்போது cinema நடிகர்கள் பத்தி மட்டும் பேச முடியும், நடிகர்கள், இயக்குநர்கள். அஜித் சார்னா தன்னம்பிக்கைன்னு எல்லாருக்குமே தெரியும். samuthirakani அண்ணன்னா நம்பிக்கை அப்படின்னு நம்ம டிக்ஷனரியில வச்சுக்க வேண்டியதான். நம்பிக்கை, ஒழுக்கம், எப்படி வாழணும், அன்போடு எப்படி வாழணும், அறத்தோடு எப்படி வாழணும்னா samuthirakani அண்ணன் அப்படின்னு ஒரு நம்ம வந்து போட்டுக்கலாம் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பொது வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், cinema வாழ்க்கையா இருக்கட்டும், அதை வந்து அது அவ்வளோ அழகா கடைபிடிச்சு போறது உண்மையிலே ரொம்ப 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 சிரமம். எல்லா நேரத்திலையும் நம்ம வந்து அது ஒரு நேர்கோட்டுல பயணிப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். அது பயணிச்சுட்டு ஜெயிக்கிறது அதை விட சிரமம். இப்போ அண்ணன் tamil cinema மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போறீங்கன்னா சோ இன்னும் போகணும். இது லாங்குவேஜ், கலைஞனுக்கு லாங்குவேஜ் பேரியரே கிடையாது. அதனால எங்க வேணா போலாம். ஆனா ஆமா, அல்ல அந்த பேரியர் சொல்லணும், இந்த நடிக்க கூடாதுன்னு ஒரு தடை கிடையாது. ஏன் இப்படி பாலா ஏங்க, அதான் இந்தியனா இருந்து ஹிந்தி கத்துக்கிறது தப்பு இல்லை, இது தேவைப்படுறவங்க கத்துக்கிட்டோம். இது கலை எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது, மொழி, இனம், ஜாதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது கலை. சோ ஒரு இப்படிப்பட்ட ஒரு கலைஞன் உலகத்துக்கே போகணும். எப்படி vijay சேதுபதி போகணும், தனுஷ் சார் போகும்போது நான் சந்தோஷப்படுறோம்ல, அப்படி எங்க அண்ணன் samuthirakani போகும்போது நாங்க சந்தோஷம், நம்மளெல்லாம் சந்தோஷப்படுவோம். சோ அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை என்றால் எங்க அண்ணன் samuthirakani தான். அந்த படத்துல நடிக்கும் போது உண்மையிலேயே நான் 3 வாட்டி பார்த்தேங்க அந்த படத்தை. 3 வாட்டி பார்த்துட்டு 3வது தடவை இவருக்கு தேட்டர்ல கூப்பிட்டு வச்சு மாலையை போட்டேன். 2 பேருமே கூப்பிட்டு அண்ணன் அவைலபிள் இல்ல, அவர் போன் பண்ணி பார்த்தேன் பிஸியா இருந்தாரு. டேரக்டர் கூப்பிட்டு தேட்டர்லயே வச்சு முடிச்ச உடனே அந்த இடத்துலயே மாலையை போட்டு ஒரு வேலை நான் பண்ணேன். ஏன்னா பாராட்டு ஐயோ ஒரு ஃப்ளோ போச்சே.
இங்க பாராட்டுவதற்கு ஒரு பாராட்டு, ஒரு ஒவ்வொரு நடிகனும் ஒவ்வொரு இயக்குனர்களும் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமாண்ணே? ஏன்னா இந்த மாணிக்கத்தை பத்தி பேச வேண்டியது அவ்வளவு இருக்கு, கணியனை பத்தி பேச வேண்டியது நிறைய இருக்கு. இந்த பாராட்டுது இருந்ததுன்னா என்னதான் சம்பளம் நம்ம வாங்குறோம், என்னதான் படம் ஹிட்ன்ற ஒரு சந்தோஷத்தை தாண்டி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் போனை எடுத்து வச்சு பார்த்துட்டே இருப்போம். யாராவது போன் பண்ண மாட்டாங்களா, ஏய் நல்லா இருக்கு, ஏய் சூப்பரா இருக்கு, ஏய் செம்மையா நடிச்சிருக்க, படம் ஹிட்டு செம்ம, அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு, அந்த கைத்தட்டு விசில கேட்கறதுக்கு எல்லா கலைஞர்களும் காத்து கொண்டிருப்போம். அப்படி அந்த பாராட்டை நேரடியா போய் பாராட்டும் நான் நினைச்சேன். இந்த 2 வருஷமா நான் என்னோட ட்ரஸ்ட்ல இருந்து அது ஒரு வேலையா பண்ணிட்டு இருக்கேன். முதல் முறையா கருடனுக்கு சூரியனுக்கு போய் பாராட்டினேன், நேரடியா போய் பாராட்டினேன். அடுத்து அமரன் டைரக்டர் போய் நான் பாராட்டினேன். அடுத்து அண்ணனை போய் பாராட்டியிருக்கேன். எனக்கு பர்சனலா நான் கனெக்ட் ஆகும்போது நான் பாராட்டுக்காக மற்ற படங்களை கம்பேர் பண்ணல. ஸோ பாராட்டு என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயம் நான் ஏங்குறேன், எனக்கு வேணும்னு நினைக்கிறேன், அதை நான் கொடுக்குறேன். இப்போ அதுதான் நான் இங்க வந்திருக்கேன். ஸோ samuthirakani அண்ணன் வந்து நான் வந்து லண்டன்ல இருக்கும் போது அவர் மதுரைன்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் தெரியும், இங்க வந்ததுக்கப்புறம் தெரியும் அவர் ராஜபாளையம். அப்போ நான் நினைச்சுப்பேன், ஓகே samuthirakani அண்ணன், சசிகுமார் அண்ணன், நம்ம சவுந்தரராஜா, சா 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 அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் கனவு கண்டு இவங்களோட வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டேன். வேலை செஞ்சேன். என்னுடைய ஆசையை அவங்கள நோக்கி போயிட்டே இருந்தேன், வேலை செஞ்சேன். அவங்கள மாதிரி வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு எல்லாமே இவங்க எனக்கு ஒரு முன்னோடிகள் இவங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல கலைஞர்களையும் நல்ல நல்ல மனிதர்களையும் படங்கள் மூலியமாவும் சரி, சொந்த வாழ்க்கை மூலியமாவும் சரி, kani அண்ணன், சசி அண்ணன், பாலா அண்ணன், இவங்க எல்லாம் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய, பாரதிராஜா ஐயா, எல்லாருமே எங்களுக்கு மிகப்பெரிய முன்னோடி. அதில் சொல்வதில் நான் மாறுதட்டி கொள்வேன், நானும் மதுரைக்காரன் தான் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு அங்க ஆரம்பிச்ச வட்டம் சசி samuthirakani அண்ணன் மேல இருந்த ஒரு லவ், காதல் எல்லாமே இன்னமும் குறையாம இருக்கு. இப்பயும் எங்க பார்த்தாலும் அவரை தனியா பாக்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி, 6 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்பனா ஆபீஸ்ல போய் பார்ப்பேன், வருவேன். இப்போ வாய்ப்பே இல்லை. எங்க இருக்கா, இந்த பிளைட்ல இருக்கான்னு பிளைட்ல இருக்கான்னு சொல்லுவாரு மோகன் சந்திரன் கேட்டா. சோ இன்னும் samuthirakani அண்ணன் நல்லா பெரிய ஒரு இடத்துக்கு போகணும். நம் tamil படம் எல்லா மொழி எல்லா இடத்துலயும் போய் சேரணும்னு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பண்ண எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள்.